ஸோ செர்பென்டைன் வந்து ஒரு ஸ்டோன் பார்த்தோம். அது வ அது வந்து இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ஹோல்ஸ் வந்து வயிற்றுல கட்டிப்பாங்க. நிறைய பழங்காலத்துலலாம் இந்த கல் தான் ஒடியானத்தில் வச்சு கட்டிப்பாங்க. ஸோ அப்போ அதனுடைய நச்சுத்தன்மை, வயிற்றில் இருக்கும் நச்சுத்தன்மை, யூட்ரஸில் இருக்கும் நச்சுத்தன்மையை கிளியர் பண்ணக்கூடியது அப்படின்னு சொல்லுவோம். இதே சர்பென்டைன் நம்ம வந்து போட்டுக்கும் போது வயிற்றுலேயும் போட்டுக்கலாம், இல்லை பிரேஸ்லெட்டாகவும் இந்த மாதிரி பிரேஸ்லெட்டாகவும் போட்டுக்கலாம். அப்படி போட்டுக்கும்போது குண்டலினி எனர்ஜி இருக்குல்ல, அந்த குண்டலினி எனர்ஜியை வந்து முதுகு தண்டு வரைக்கும் எழுப்பி விடும். இது என்ன பண்ணும்னா டீப்பர் ஒரு ஆன்மீகத்துக்குள்ளே இன்னும் நல்லா டீப்பாக போகிறதுக்கும் உதவும். குண்டலினி எனர்ஜி, குண்டலினி அவேக்கனிங் அப்படி சொல்லி குண்டலினி எழுப்பணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரும் அருமருந்து. ஏன் அப்படின்னா குண்டலினிங்கிறது ஒரு ஒரு பாம்பு எப்படி சுழண்டு கொண்டு இருக்குமோ அந்த மாதிரி முதுகு தண்டின் அடிப்பகுதியில் குண்டலினி எனர்ஜி வந்து ஒரு காயில்டு ஸ்னேக் அப்படி சொல்லுவாங்க. அதாவது சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பாம்பு இப்படி சுற்றி இருந்தால் அப்படி ரவுண்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருக்குமா அந்த குண்டலினி.